நடவு பணியில் வடமாநில தொழிலாளர்கள் 100 நாள் வேலையில் உள்ளூர் விவசாய தொழிலாளர்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறுவை சாகுபடி பணிகள் முழு வீச்சில் நடந்து வருகிறது. இந்நிலையில் உள்ளூர் விவசாய தொழிலாளர்கள் தொடர்ந்து 100 நாள் வேலை திட்ட பணிக்கு செல்வதால் ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு உள்ளது. அதனால் வடமாநில தொழிலாளர்கள் குறைந்த கூலியில் நாற்று பறித்து நடவு நட்டு வருகிறார்கள். உள்ளூர் ஆட்களும் விவசாய பணிக்கு மீண்டும் வருமாறு காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் AKR Ravichander கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்றைக்கு வேளாண்மை தொழிலுக்கு, விவசாய தொழிலுக்கு பணியாளர்கள் எல்லாம் இப்போ குறைவாக இருக்குது. காரணம், 100 நாள் வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைய நிலையில் தஞ்சாவூர் விவசாயம் இயந்திரமாக்கப்பட்டது அப்படின்னு எல்லாம் சொன்னாலும் இயந்திரங்கள் கிடைப்பது சில நேரத்தில் எளிதாக இல்லை. வாடகை உயர்வு, அந்த ஒரே நேரத்தில் விவசாய பணிகள் செய்யும்போது இயந்திரங்கள் கிடைக்கிறது சிரமமாக இருக்குது. அந்த மாதிரி நிலையில் கையால் தான் நடவு செய்யணுங்கிறப்ப ஒரு ஏக்கர் நடவு செய்ய 2500லேருந்து 3000 வரைக்கும் கூலி வாங்குறாங்க நாற்று பறிப்பதற்கு. நடவு செய்வதற்கும் அதே போல் 2500லேருந்து 3000 வருது. ஒரு ஏக்கர் நடவு செய்ய கிட்டத்தட்ட 6000 ரூபாய், அதாவது 3 3 6000 ரூபாய் ஒரு ஏக்கர் நடவு செய்ய 6000லேருந்து 7000 ரூபாய் செலவாகுது. இதை வட மாநில தொழிலாளர்கள் வெறும் 4000 ரூபாய்க்கும் 3500க்கும் நாற்று பறித்து நடவு செஞ்சுட்டு போகிறாங்க. இதை எல்லாரும் விரும்புகிறாங்க. வடநாட்டு பணியாளர்கள் முதல்ல கட்டிட தொழிலுக்கு வந்து இங்கே இந்த தமிழ்நாட்டில் நுழைஞ்சவங்க இன்றைக்கு விவசாய தொழிலுக்கும் வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன? நம்ம மண்ணின் மைந்தர்களுக்கு தான் நம்ம வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இவங்க பணம் கூட அதிக கூலி வாங்கினாலும் உள்ளூர்காரர்களுக்கு, நம்ம ஊரை சேர்ந்தவர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இவங்க 100 நாள் வேலையில் போய் உட்காந்துட்டு 300 ரூபா சம்பளம் வாங்கணும், வேலையே செய்யாமல் சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அது மட்டும் இல்லை, ஆண் பணியாளர்கள்லாம் வந்து இந்த 100 நாள் வேலையில் கிடைக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு டாஸ்மாக் கடைக்கோ எங்கேயோ போய் ஜாலியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. பெண் பணியாளர்கள் குடும்பத்தை நடத்த முடியாமல் குழுக்களை தேடி கடன் வாங்குறதுக்கு போகிறாங்க. அந்த குழுக்கள் இவங்களுக்கு கடன் நிறையா தர்றாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு கடன் அடைக்கிறதும் வட்டி கட்டுறதுமாகவே இவருடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. தயவு செய்து விவசாய கூலி பணியாளர்களை இருகரம் கூப்பி வணங்கி வேண்டுகிறேன், விவசாய தொழிலுக்கு வாருங்கள். விவசாய தொழில் நின்று போகக்கூடாது. அதாவது அடி வயிற்றில் எரியிற அக்கினி தீ பசி, இந்த பசி போக்குன்ற விவசாய தொழில், உன்னதமான விவசாய தொழிலுக்கு நீங்கள் மீண்டும் வரணும். 100 நாள் வேலையில் உட்காரக்கூடாது. தயவு செய்து அதாவது உடல்நிலை உள்ளவர்கள், அதாவது சிறு வயதில் உள்ளவர்கள் 100 நாள் வேலைக்கு போகிறீங்க. வயது முதிர்ந்தவர்கள் போனால் பரவாயில்ல, இள வயது உள்ளவர்களும் 100 நாள் வேலைக்கு போய் உட்காடுறீங்க. எல்லாரும் விவசாய பணிக்கு வரணும். இல்லாட்டி வட மாநில தொழிலாளர்களே தான் தமிழ்நாட்டில் உள்ள விவசாய பணிகளை கையில் எடுத்து விடுவார்கள். கட்டிட தொழில் அவர்கள் தான் எடுத்துக்கொண்டு சிறப்பாக செய்கிறாங்க. இன்றைக்கி குறைந்த கூலியில் வடமாநில தொழிலாளர்கள் விவசாயத்திற்கு அவர்களை நாற்று பற்றி நாற்றை பறித்து நடவு செய்து வருகிறார்கள். அந்த நிலை தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடராமல் இருக்க வேண்டும் என்று நம்ம தமிழ்நாட்டு விவசாய கூலி தொழிலாளர்களை கனிவோடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். AKR Ravichander, தலைவர், காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம்.